எதை வச்சு மயக்க நல்லா தெரியுமா?
ஐயோ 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 ஐயோ.
அவன் இட்லியில வச்சாலோ, பூரியில வச்சாலோ, தோசையில வச்சாலோ, ஆப்பத்துல வச்சாலோ, குருமால வச்சாலோ, சாம்பார்ல வச்சாலோ, அதுல வச்சாலோ, இதுல வச்சாலோ,
ஏமா எனக்கு தெரியும் தெரியும். அவன் வந்து துணையை தான் வச்சிருப்பான் எப்படியும் போய்.
அடியே என் சக்காலத்தி,
அடியே கொள்ளைய சக்கலத்தி,
அடியே என் கொள்ள சக்காலத்தி, வீட்டு குப்பையாண்டி என் வீட்டு கோழியை வந்து கலந்துச்சு.
அடியே கொள்ளைய சக்கலத்தி. மூணு கொப்பையானியா ஒரு கோழிகள்
ஏரியில உக்காந்து இருக்குமா காடு,
ஏரியில உக்காந்துருக்குமா கண்டு
செவுத்து மேல உக்காந்துக்கிற மைனருக்கெல்லாம் காட்டு வாழா பின்னால வாங்கன்னு ஜாட.
ஏமா
கிளிங்க ஊட்டுவியோ, நீ பூரி கைகி ஊட்டுவியோ, நீ சோச்சிய ஊட்டுவியோ, நீ பா.
டேய் சும்மா
இதெல்லாம் பார்க்க கூடாது. அவர் போய் சேர்ந்துட்டாரு.
பாருங்க, அவர் பாக்கிறதுக்கா நான்
ஏண்டா நான் பாக்கிறதுக்கா சூப்பர். ஏய், என் சுவாமி இவ்வளவு தொலைவு தேடி வரும், எங்க தாவர் காட்சி கொடுக்கிறாரு தெரியல.
ஆமா, அத பாத்தியம்மா, பக்தர் கூட்டம் கூட்டம் கூட்டமா போறாங்க, அங்கதான் இருப்பாரு நினைக்கிறேன். அப்பப்ப வாயை திறக்காத.
பெண்ணாக காவிய பெண்ணாக வெற்றி பெண்ணாட தில்லை வரும் இந்தியில் தந்த முத்தங்கள் அப்போது இந்த
நீ தொட்டால் ஆகுமோ மேனி என்னாகுமோ?
ஒரே புரியாத சேர்க்குதுன்னா உங்களுக்கு அம்மக்கலாம். என்ன
யாருவா?
யார் போடா பாவிய?
நான் சொல்லுங்க
நானும் எங்க அக்கால ஒன்னா பத்துருந்தோமா சின்ன மேல பத்துருக்கும் போது அடியில் போட ஊறி வந்துக்கிறோமா எங்க அக்காதியா?
யார் புடவையா? மொக்காவுதா? புடவை வந்தாச்சா? மொக்கா எப்படிக்கிறா?
அம்மோட கட்டியா இருப்பா. அவன் போனா தூங்கி போடுவா அப்படி.
சுவாமி சுவாமி, நான் எதிர்பார்க்கலையே
யாருமா சக்காத்தி போகுதுன்னா
ஏய் தேவயானை, ஏன் வந்த?
சுவாமி. ஏன் வந்தியா?
எதுக்கு வந்த?
எனக்கு துரோகம் பண்ண உனக்கு எப்படி சுவாமி மனசு வந்ததோ?
உம்மால எடுத்து சொருகுமா, எடுத்து சொரு. நான் மூணு
காரணமே நீதான்டா, காரணமே நீதான்டா.
நான் தான் நான் தான் நான் தான் பக்தருக்கு காட்சி கொடுக்க போறேன், அங்க வரக்கூடாதுன்னு சொல்லும் போதே எனக்கு சந்தேகம்டா.
என் தக்காளி தான் நம்மளா பார்க்கணும். இந்த இடத்துக்கு வரலாமா?
இங்கதான் காட்சி கொடுத்துக்கிறியா?
ஏண்டா
இங்கதான் காட்சி கொடுத்துக்கிறியா?
ஏன்டா வந்த?
எவ்வளவு நானும் நடக்குது இந்த வேலை, இதை இப்படியே விடக்கூடாதுமா.
நான் என்ன சொல்லிட்டு வந்தேன்?
இல்லம்மா சுவாமி, எனக்கு துரோகம் பண்ண உனக்கு எப்படி
இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும்.
டேய் டேய், இனிமே நீ பேசக்கூடாது, கம்முன்னு உட்காரணும்.
மனசு வருது? ஏடா, நான் அழகா இல்லையா? நான் அழகா இல்லையா?
ஏய் ஏய்,
ஏன்டா என்ன மறந்தாரு என் புருஷன்?
கிளியாட்டம் பொண்டாட்டி இருந்தாலும் குரங்காட்டம் கூச்சார் ஓடுன்னு இருந்தாலும் அழகாக்கிறேன்.
யாரு யாரா குரங்கு?
அண்ணா பொருளாதாரம் பரவாயில்ல.
யாரு குரங்கு?
இந்த மாதிரி கரியாதான் இருக்கும் ஏம்மா.
ஏமா ஜூல கிட்ட கிங்காங் மெரிக்கிறா பாவோ.
யாரவா?
இந்த போய் பாத்து மாலி மாலி இல்ல
மூஞ்சி வர்ற அடிய கொரிய சக்காலத்தி.
இன்னைக்கு கருப்பு தான் தலைக்கு மேல.
அடிய கொரிய சக்காலத்தி.
தெரிவிச்சு பண்ண தெரிவிச்சு பண்ண. கருப்பு அழகே அழகு காந்தல் ருசி நானா.
இங்க பாரு கருப்பு தான் தலைக்கு மேல இருக்குது.
ஆ ஆமா,
அவன் மூஞ்சி வெள்ளையாக்குது, என் காலு கீழே இருக்குது வெள்ளை. அப்படின்னா யாரு நம்ம தான் கத்து சூப்பரா இருக்குது.
டேய்
தலைக்கு மேல தின்னதியா அதான்டா நீங்க
மசூரு அப்பெல்லாம் கருப்பு கருப்பு தான் நான் மசூரு கூட.
டேய், அவன் கெத்த பேசுறான், அவனை பெத்த பத்தி ஆக்கிடணும்.
அவன் கிடக்குறான். வெத்து பத்தி ஆக்கணும்.
என்ன பண்ணுங்க?
போலாமாங்க?
விடாதம்மா, விடாத.
ஏய்,
ஏய், நீ இங்கே
என்ன வாய்
ஏன் கத்துற அப்படி? பொம்பளையாடி நீ, பொம்பளையாடி
யாரியவா?
எங்க அம்மா வந்தா இது கட்டி
வந்துட்ட மாப்பிள்ளை தேடி வந்துட்ட நீ.
மூஞ்சி பத்தியா அவளுக்கு? மூஞ்சி பத்தியா? கொரிய சக்காலத்தி.
தானே வந்து மொத்தத்தே காரணம்.
எதிர வச்சு மயக்கனால தெரியுமா?
ஐயோ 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 ஐயோ
அவன் இட்லியில வச்சாலோ பூரியில வச்சாலோ தோசையில வச்சாலோ ஆப்பத்துல வச்சாலோ குருமால வச்சாலோ சாம்பார்ல வச்சாலோ அதுல வச்சாலோ இதுல வச்சாலோ.
ஏமா எனக்கு தெரியும், அவன் வந்து துணை தான் வச்சிருப்பான் எப்படியும் மொழி.
ஏய்
அதனால தான் மயங்கி போய் ஆமா அம்மா இனிமே அவனை விடக்கூடாது.
ஐயோ ஐயோ கொய்யா பார்த்து பயந்து கத்தியா?
நான் பயந்து கிடக்குறேன்.
ஆமாண்டி.
திருட்டாட்டு பண்ணி தாடி பயந்து வச்சுக்கிறேன்.
யாரு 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 யாரு?
கொரிய சக்காலத்தி.
உன்னை தூக்குறா, உன்னை தூக்கு,
ஏய்,
நீ தூக்குடி, நீ தூக்குடி, நல்லா தூக்குடி. ஏய் அவன் அதான் ஒன்னும் இல்லடா, அவனடா, ஒன்னும்
எவனா எவனடா
ஏய், வாங்க அவரு
இல்லடா. கோவம் வந்தாடா.
என்ன கடவுள் அவரு.
ஏய் இன்னால இந்த மாதிரி பிரச்சனை காரணம் யாரு?
ஆனா மரியாதை
ஏய்
இல்லடா காரணம் யாரு இந்த மாதிரி பிரச்சனைக்கா?
டேய் போக்குறானே, இவன் தான்டா காரணம், இவன் தான்டா காரணம், உன் அம்மா தான்டா
ஏய் யாரு? அவங்க அம்மா தான்டா காரணம், உங்க அம்மா தான்டா காரணம்.
ஏய்,
காரணம்.
அம்மா நான் சொல்ற மாதிரி சொல்லுமா.
டேய்
எப்படி?
அடியே என் சக்காலத்தி
அடியே சக்காலத்தி,
வீடு குளிச்சாட்டி வந்து என் வீட்டு நாய் ஆண்டி தூக்கி போச்சு.
உன் வீட்டை கூழ் கட்டி வந்தா எங்க வீட்டு நாயே?
மாத்தி போட்டு
என்ன மாத்தி மாத்தி சொல்ற?
ஏம்மா, அவன் கூட இருப்பான், அவன் மட்டும் எப்படி இருப்பான்?
டேய், அவன் இப்ப அப்படிதான் இருப்பான்.
அவனும் பெருசா இருப்பான்.
வீண் சண்டைக்கு போக கூடாது.
அந்த சட்டி விடக்கூடாது.
மொட்டை
சண்டை பண்ணாலும் தங்கச்சி தரையா வேணுமா? அவ வீட்டாடி போய் நம்ம சண்டை போட்டோம்னா பாக்குற என்ன சொல்லுவாங்க?
இல்ல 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 இல்ல, என்ன கேட்பாங்க?
அவ வீட்டாடி போய் அவன் தான் சண்டைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்ற மாதிரி சொல்லு.
சொல்லுப்பா.
அவன் வெளியே வருவான், மாவுள ரெண்டு பேரும் சேர்த்து கும்பிடலாம்.
நெருக்கிறேன்.
அவ்வளவுதான்.
சொல்லுப்பா.
அடியே என் சக்காலத்தி,
அடிய கொள்ளைய சக்காலத்தி,
அடியே கொள்ள சக்காலத்தி, வீட்டு குப்பையாண்டி என் வீட்டு கோழியை வந்து கலரிச்சு.
அடிய கொள்ளைய சக்காலத்தி. வீட்டு குப்பையாண்டி என் வீட்டு கோழி கலு. கோழி தானே போய் குப்பையை கலறான்.
எனக்கு மேல இருக்கிறான் அவன்.
அவன் லூசுடாவே.
ஐயோ, இது ரொம்ப டைட்டு போலிக்குதுமா.
ஏய், வாய் மூடு.
அம்மா விடாதம்மா.
ஏய், அடி கலகத்த கல்யாணி, கதவுக்கு ரெண்டாடி, ஓட்ட குந்தாடி, நிக்காத ஓடி தட்டு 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 தட்டு
மாத்தி. ஐயோ அம்மா,
ஆமா, திட்டு விட்டுச்சான் கடையில, நீங்க கடையில.
அதானே அம்மா அவ எனக்கு தெரியுமா?
பாத்துக்கற.
இவங்க இருக்கிறேடா பாப்பா, இவ துண்ணுவாளா சோத்த, திருப்புவாளா தூத்த.
ஏன்னா அதான் தம்மா துண்டு பையன் அவன் சொல்றான், நான் சொல்ல மாட்டேன்.
இந்த அளவா
ராஜா
வெள்ளையா வித்திசா வீதியில
வெள்ளாய்க்கு வித்துச்சா வீதியில.
யாரோ வந்து பூந்துக்கிச்சாமா ஏய்
டேய்
என்னடா பாத்துக்கிறா?
குடும்பத்துலமா குடும்பத்துல பூந்துக்கிச்சான்றான். அது மேல இருப்ப.
இவங்க எனக்கு தெரியாதா?
சொல்லுப்பா.
ஏரியில எச்சலா, ஏரியில எச்சலா,
ஏறில எரிச்சலா.
ஏரியில எரிச்சலா.
இவ பூ குடும்பத்துல கொச்சலாம்.
டேய்
ஏய் சேர்த்து பத்தி சின்னியா இவ கழுவாத கிண்ணியாடா.
பாடி சாப்பினா போட்டு கை விட்டு போ வேற.
டேய், இவன் கதை உனக்கு தெரியுமாடா?
இவள பத்திரி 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 பத்தினி. இவள பத்தினி பத்தினி பத்தின்றாங்களா? இவளுக்கு பஞ்சாங்கத்தை இவ ஜாதகத்தை போய் போடுறா.
பஞ்சாங்கத்துல மாமாகத்துல காரி காரி முழுகிட்டு
எத்தனையோ பேரா இவன் ஜாதகத்துல எத்தனையோ பேரா.
ஆமா, ஊர் ஊரா மேய்த உனக்கு இவளுக்கு உக்காந்து என்ன கர்ண
ஏமா எனக்கு தெரியுமா அவ கதை?
இருக்குடா ராஜா, சொல்லுடாப்பா.
ஆண்டிப்பட்டி கேசா என்னம்மா
அவன் ஆம்பியா ஒரு லூசா.
ஏய், யாரு லூசுன்ற?
மடங்கிட்டா?
ஏய், என்கிட்ட பேசக்கூடாது, அதுக்கிற மாதிரி அவங்ககிட்ட பேசுவா.
யார் லூசுன்ற? அடி வாங்குவேன்.
யாரு தோக்குது பார்.
நீ இருமா, நான் இருக்கும்போது நீ ஏம்மா அங்க போற? அம்மா நீ சேர்த்து சொல்லுமா விடாது.
டேய் வெத்தலைக்கு வீரப்பா, வெத்தலைக்கு வீரப்பா, என் சக்கரத்துக்கு வெத்தலை கட்டு போல மரப்பா மரப்பா மரப்பா.
வீரப்பா
ஏத்து விடுமா, நீ ஏத்து விடுமா.
ஏய், என்னடி சொன்ன?
மாற அப்படி உனக்கு உனக்குடி உனக்குடி
யாருக்கு? எனக்கோ?
ஏய்
யாரியா யாரியா
ஏய்
ஆ
இங்க என்ன கிழிச்சு கிடப்ப? அவன் அங்கதானே இருக்கிறான், இங்க என்ன கிழிச்சு கிடப்ப?
ஏம்மா
நானே வேக்காட்டுல பேஜார் போட்டு கிடக்குறேன்.
ஏய், சொட்டுச்சான் சொய்யச்சான் ஐப்பு போட்டு சொய வச்சான் அவளுக்கு.
நானாடா?
டேய் இவ ஜிலி ஜிலுப்பா ஜிலி ஜிலுப்பா ஜிலி ஜிலுப்பா ஜிலி ஜிலுப்பா ஜிலி ஜிலுப்பா ஜிலி ஜிலுப்பா. இவ ஜிலி ஜிலுப்பா காசுலாம் போயிட்டு போனா மேசலாம் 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 மேசலாம்.
ஏம்மா அவ கதை எனக்கு தெரியுமா? ஏம்மா அவ கதை எனக்கு தெரியும். ஏன்னா அவ கதை நான் உரத்தை சொல்ல மாட்டேன். என் உள்ளங்கையில போட்டு தாங்கிருமா.
என்னடா சரியா?
எப்படிப்பா?
அடி காரி மூஞ்ச கந்தலு,
ஏன் காரி மஞ்ச கந்தில
அடி காரி மூஞ்ச கந்தலு, எங்க சரவணனை போட்டு டிங்கி டிங்கி
பேசு பேசு.
ஐயோ என்னடா பையன் பார்த்துன்னு இருக்கிற?
டிங்காங்க. என்னம்மா கம்முனேருமா, சந்தன போச்சு டென்ஷன் ஆயிடுவேன் நானு. கம்முன்னு எனக்கு தெரியும் அவரை பத்தி.
என்ன இவன் கதை எப்படி தெரியுமா?
எப்படிப்பா
ஏரியில உக்காந்து இருக்குமா காடே,
ஏரியில உக்காந்துருக்கிறமா காடு
ஏரியில உக்காந்து இப்படியா உக்காந்து இருக்கான்.
ரெக்கடை இது
ஏய், சொல்றது கூட ஒரு அளவு வேணா.
உக்காருனா இப்படி தானே உட்காந்து கிடக்கும்.
ஆமா, பறக்கும் போது தான் இப்படி விரிக்கும்.
ஏன்னா பறந்து போய் உக்காருனா எப்படி உட்காரா? இருக்குமா?
இருக்கிறதுல உனக்கு தெரியும்.
ஏய், ரெக்கையை விரிக்குமா?
ரெக்கையா? சரி சொல்லுப்பா.
நீ என்ன கடவுள் பொண்டாட்டி மாரி பேசல, கலப்புற மாரி பேசி கிடக்குற.
கடவுளே நீதான் சொல்லு.
ஏரியில உக்காந்து இருக்குமா காடே,
ஏரியில உக்காந்துருக்குமா காட்டு.
செவுத்து மேல உக்காந்துக்கிற மைன் இருக்கலாம், காட்டு வாழா பின்னால வாங்கன்னு ஜாட.
ஏம்மா கரண்ட் கம்பத்துல காக்கா கரஞ்சா
அடிச்சா கேப்பா.
அவ பாவாட படுறா போடா.
அவ பாவாடை தீ
டேய் ஓர் வாடா இங்க.
என்னம்மா?
பாட்டு சொல்றேன்டா.
ஓ ஓ my God.
ஏய் பேச முடியலடா.
ஓடுதாம்மா விட்டேன். முதல்ல
உதப்பு உன்னால தான்
ஏய்
வராதுக்கெல்லாம் காரணமே நீ தான்.
காரணம் அவர் தான்டா. எனக்கு எப்ப துரோகம் பண்ணாரோ அவர் முகத்தை நான் பார்க்க மாட்டேன்.
பசுப்பு கல்லு கண்ணம்மா பால் கறக்க போனாளா?
ஒரு ராமனு ஓகி ஓகி கண்ணா போடா தூக்க முடியுது.
டேய், இந்த ஊர்ல ஒருவனுக்கு தான் தேரு.
ஏறு.
ஒரு பக்கம் நின்றுதான் தேரு, அது இழுத்து போய் விட்டாலும் தண்டு சோறு தண்டு சோறு.
மாரிக்காரி சூரிக்காரி மன்னன் தப்பா, மாட்டி முழிக்க இவ பேரு தப்பா.
விடல மாட்டாவில.
ஏமா
ஏய்,
ஆகாது எனக்கு தெரியுமா? இந்த ஊர்ல இருக்கிறான் வேலு.
அதோட வாய முறாயம்.
ஏய்
இந்த இனிவெளியிலே நமது திருமால்புரம் சேர்ந்த
நீதிடா, நேர்மைடா, சரக்குடா, கிளாசுடா, பாட்டிலுடா, சாப்பிடணும்டா.
பையில வச்சுட்டான்
ஆமாண்டா.
நாடா மாதிரி பேசுறேன் நான்.
என்னடா நீதி செத்து போச்சுடா.
அப்படியே சொல்லுவான் சரக்குலாம். ஏ சண்முகம் ஓடுறா வண்டியா?
விடுறா வண்டிய
ஓட்டுற வண்டியா? ஓட்டுற வண்டியா? எங்க கீர் போட்டு ஓட்டிக்கிறாங்க?
இல்ல வண்டி சொல்றேன்.
ஏங்க அம்மா சண்டை போடாதீங்க, உங்க குடும்பத்துக்கு நான் மரியாதை பண்ணிடுறேன்.
வண்டி விடுறா.
ஐயா அப்படியே நெருக்க போல.
ஐயோ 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 ஐயோ
ஒரு காது, ஒரு காது, ஒரு கண்ணு, பாதி மூக்கு, பாதி வாய், ஒரு கை, ஒரு கால், ஒரு.
ஐயோ நெடுக்க வேணாம்.
ஏமா
அதோட இதுக்கு புரோஜனம் இல்லாத போயிட்டு நான் நெடுக்க வேணாம்.
ஓ செய்குலி சேதாரம் ஆயிடுமா?
எதுவுமே இல்லாத போயிட்டு.
சரி, நெடுக்கு வேணாம், குறுக்க வெட்டிடுற. மேல் பாகம் யாருக்கு, கீழ் பாகம் யாருக்கு?
கீழ்வாகி எனக்கு, கீழ்வாகி எனக்கு, கீழ்வாகி எனக்குடா ராஜா.
பாஞ்சு முடிச்சு பாரு, பாஞ்சு முடிச்சு பாரு, பாஞ்சு முடிச்சு பாரு.
எனக்கு அப்பவே தெரியும், நீ கீழ் பாகத்துக்கு ஆசைப்பட்டுட்டா எந்த பைபாஸ்ல அனாதை படமா கிடக்க போறியோ?
பொம்பளையாவ கீழ்பாகத்துக்கு அலைஞ்சு கிடக்குற பொம்பளையாவ கரமம் கீழ்பாகத்துக்கு அலையிற அவர் பொம்பளையாவ.
ஓ அம்மா, உனக்கு கீழ் பாகமா?
அட பாவி, நான் கீழ்வாகி எதுக்கு கேட்கிறேன்?
என்ன ஏன்
ஏன் சாமி பாத வச்சு நான் தீர்த்தோடு போயிருந்தேன்.
அலைஞ்சு கிடக்குற கீழ்பாகத்துக்கு.
பூஜை செய்ய போறியா நீயா? ஓவரா ஐவாத கம்முன்னு இரு. அம்மா, அம்மாவுக்கு கீழ் பாகமா உனக்கு?
ஏய், அவ ஆசைப்பட்ட பொருள் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன்.
அதானே அடுத்தவர் ஆசைப்பட்டது நீ
அவளுக்கு
ஆனா இன்னைக்கு விட்டு அம்மா விட்டு குத்துட்டான்.
எப்போதும் திரும்பி பாரு. ஆமா
நான் கொல்கி அதான்டா கல்கி.
கொல்கி
டேய், எனக்கு மேல் பாகம் இருந்தா போதும்.
ஏய், என்னடா வேலை உனக்கு?
என் சாமி தூக்கி என் இடுப்புல வச்சு என் சாமிக்கு நான் எல்லாத்தையும் ஊட்டுவேன்டா.
அங்க என்ன வேலை? தூக்கி வா.
என்ன ஊட்டுவோமா?
இட்லி ஊட்டுவேன், பூரி ஊட்டுவேன், சாப்பாடு ஊட்டுவேன், என்ன ஊட்ட சொல்ல எல்லாத்தையும் ஊட்டுவேன்.
ஊட்டுவியா?
ஆமா.
நீ இட்லிங்க ஊட்டுவியோ, நீ பூரி கைக்கு ஊட்டுவியோ, நீ சோச்சிய ஊட்டுவியோ, நீ
டேய் சுமாரா முறா வாய.
பால் வாங்கி வந்து காய்ச்சி ஆட்டி ஊட்டுவியோ.
சுவாமி, எப்படி உனக்கு மனசு வந்தது சுவாமி? எனக்கு
ஏய்.